வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். Tamilnaducongress Kamarajar என்ற பெயரில் புதிய கட்சியை நாங்கள், நானும் கிள்ளி வளவனும் டெல்லிக்கு சென்று தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தோம். அண்ணா திருவேங்கடம் தான் அழைப்பார். அண்ணா நாற்பது ஐம்பதுகளில் அண்ணாவுக்கு நேர்முக செயலாளராக இருந்தவர், நீண்டகால அரசியலில் இருந்தவர், திராவிட அரசியல் இருந்தவர். தி அவர் தான் பிரக்க Congress இல் சேர்ந்து அவர் ஒரு பொதுச் செயலாளர். அதே மாதிரி எம்கேடி சுப்பிரமணியம்னு ஒருத்தர், பழைய திராவிட கழகம், பெரியாருக்கு பெரியார் பெரியார் பெரியார்னு தான் அவர் சொல்வார். அதே மாதிரி ராபின்சன் பார்க்கில் திமுக துவக்கும்போது நாலாவது இடத்துல அவர் பேர் இருந்தது. CNAnnadurai, Bharathidasan, அதே மாதிரி EVK Sampath, N V நடராஜனுக்கு மேலே பேர் இருந்தது. அந்த அழைப்பதில் க Kalaignar பேர் கடைசியில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் இருப்பாங்க. அதில் எம்கேடி சுப்பிரமணியம் அந்த ராபின்சன் பார்க் துவக்கும்போது அவர் பேர் இருந்தது. அவர் திராவிட கழகத்திலிருந்து திமுகவுக்கு வந்து திமுக Kalaignar அவருக்கு துப்ப பிடிக்காது. முதல்ல கலைஞரை கூட்டு வந்து சென்னையில் கூட்டு நடத்துனது அவர் தான், திருவாரூர்லேருந்து. அவர் ஒரு பொதுச் செயலாளர், நான் ஒரு பொதுச் செயலாளர். தஞ்சை ராமமூர்த்தி மூத்த Congress தலைவர். அவர் இது தஞ்சை ராமமூர்த்தினா Indiragandhi யே யோசிப்பாங்க, அவர் எந்திரிச்சு பேசுகிறாருன்னா அவ்வளோ ஆங்கிலத்தில் பேசுவார். கேள்வி Indira காந்திகிட்டே நேரடியாக கேட்பார். அவர் ஒரு துணைத் தலைவர். அதே மாதிரி மணலி ராமகிருஷ்ண முதலியார்னு நீங்கள் ஜார்ஜ் டவுன்லாம் போ பெரிய ரெண்டு கோவில் இருக்கும், பெரிய கோவில் அந்த பூக்கடையில். மணலியிலே அவங்க பெரிய பண்ணையார் மணலி முதலியார். அவங்க அந்த மணலி ஆலை வந்ததே அவங்க நிலங்க தான். மணலி ராமகிருஷ்ண முதலியார்னா Congress இல் மூத்த தலைவர். இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பித்தோம். அடுத்த கட்டத்துக்கு Tamilnadu உரிமைகள், தமிழ்நாட்டு நலன், அதே மாதிரி ஒன்றுபட்ட இந்தியாவில் Tamilnadu வளர்ச்சி என்ற நோக்கங்களோடு எங்களுடைய அணுகுமுறையை இருக்க வேண்டும் என்ற தீர்மானங்கள் அன்றைக்கு வடிக்கப்பட்டன. தீர்மானங்கள் எழுதியது நானும் அண்ணன் Nedumaran தான். முதல் தீர்மானம் அரசியல் நிர்ணய சபை அமைத்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முப்பது நாற்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. புதிய அரசியல் நிர்ணய சபை அமைத்து இன்றைக்குள்ள மக்களுக்கு என்ன தேவையோ, இன்றைக்குள்ள அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு புதிய அரசியல் சாசனம் தேவை. மண் வாசனையோடு இந்தியாவில் பல்வேறு தேசிய இனங்கள் இருக்கின்றன, பல்வேறு மொழிகள் இருக்கின்றன, பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கின்றன, பல்வேறு அரசியல் சித்தாந்தங்கள் இருக்கின்றன, கோட்பாடு இருக்கின்றன. இதற்கேற்றவாறு புதிய அரசியல் சாசனம் தேவை. கிட்டத்தட்ட இதுவரைக்கும் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தை தாண்டி, இது அன்றைக்கு சொல்கிறேன், ஒரு நான் சொல்கிற ஒரு முப்பது வருஷம் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது திருத்தங்கள் வந்து விட்டது. அமெரிக்க அரசியல் சாசனம் இருநூறு ஆண்டுகள் ஆகியும் பத்து திருத்தங்கள் தான் வந்துள்ளன. நம்முடைய அரசியல் சாசனத்தில் அடிப்படையில் ஏதோ கோளாறு இருக்கின்றது. நாற்பது ஆண்டுகளுக்கு உள்ளே வந்துருச்சு, ஐம்பது திருத்தங்கள் வந்துருச்சு. இந்த அரசியல் சாசனம் மக்களுக்கேற்ற வகையில், மக்கள் தேவைக்கேற்ற வகையில் இந்த அரசியல் சாசனம் இருக்க வேண்டும் என்று முதல் தீர்மானத்தை படித்து அதை நான் முன்மொழிந்தேன் இந்த மாநாட்டில். இப்படியெல்லாம் Tamilnadu சேது கால்வாய் திட்ட வேண்டும், கச்சத்தீவை மீட்க வேண்டும், சேலம் இரும்பாலையை விரிவுபடுத்த வேண்டும், ஹிந்துஸ்தான் போட்டோ ஃபிலிம் சாலை எந்த காலமும் வட இந்தியாவுக்கு நைனிடாலுக்கு செல்லக்கூடாது, காவேரி நதிநீர் பிரச்சனை தீர்வு காண வேண்டும், முல்லை பெரியாருக்கு தீர்வு காண வேண்டும், Tamilnadu நதிநீர் பிரச்சனை அத்தனையும் வரிசையாக பத்து பதினஞ்சு பிரச்சனைகளை அதற்கான தீர்வுகளை மத்திய சர்க்கார் முன்னெடுக்க வேண்டும் என்றெல்லாம் தீர்மானங்கள் போட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், நாகப்பட்டினம் கடலூர் துறைமுகத்தை விரிவுபடுத்தி அது ஒரு வணிக வளமான துறைமுகமாக ஆக்கப்பட வேண்டும். தமிழகத்தில் அதாவது தூத்துக்குடி குலசேகர அன்னைக்கே சொல்கிற குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் நிறுவ நிறுவன நிலையம் அமைக்க வேண்டும். ஐம்பது வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தீர்மானங்கள் போட்டோம். அதற்கு முன்னாடி Tamilnadu டில் இரண்டே இரண்டு பிரச்சனைகள் தான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துவார்கள். எனக்கு நல்லா நினைவு இருக்குது. ஒன்று வந்து இடஒதுக்கீடு, சமூக நீதி, அடுத்து காவிரி பிரச்சனை. நாங்கள் வந்த பிறகுதான் சுற்றுச்சூழல் பாதுகாக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த தீர்மானத்தை என்னை பார்த்துவிட்டு எக்ஸ்பிரஸ் எடிட்டர் ராமகிருஷ்ணன் என்று this is Bible of Tamil Nadu என்றார். என்ன எதிர்காலத்தில் நம்ம Tamilnadu க்கு கொண்டு போக சொல்லுமோ அது புத்தகமாகவும் அடித்தோம். இவ்வளவு தீர்மானங்கள், அறுபது தீர்மானங்கள். இது திராவிட முன்னேற்றக்காரங்களுக்கு இந்த தீர்மானங்கள் இருக்குன்னே தெரியாது. இன்றைக்கி திமுக நாங்கள் தான் Tamilnadu க்கு எல்லாம் நாங்கள் தான் இருக்கோம், நீர் ஊற்றுறோம், அந்த இதே கம்ப்ளீட்டாக நாங்கள் தான் பார்க்குறோம், Tamilnadu உரிமைகள் நாங்கள் தான். இந்த தீர்மானம் திமுக காரங்களே தெரியாது. அண்ணன் பே சீனிவாசன், Kamarajar ஐ தோற்கடித்த அண்ணன் பே சீனிவாசனை மதுரையில் சந்தித்தேன், தீர்மானம் பண்ணி. அதுக்கே கையில் புத்தகம் இருந்தது. என்ன இவ்வளவு விஷயங்கள் இருக்கா Tamilnadu ன்னு என்கிட்டே கேட்டார். அவர் மூத்த தலைவர் அன்றைக்கி Congress இல். பிறகு கா இங்கே வந்த சென்னைக்கு வந்த பிறகு என்கிட்ட பல பேர் அந்த புத்தகத்தை என்கிட்ட கேட்டாங்க. கலைஞர்கிட்ட கொடுத்தேன் அந்த புத்தகத்தை. அப்போ எழுபத்தொம்போதுலேயே எனக்கு நெருக்கம் இல்லையா? Sathyamurthybhawanலேயும் எங்களுடைய Tamilnadu Congress கமிட்டி ஆஃபீஸ் இருந்தது. நாங்கள் தான் Congress இல் வெளியே வந்துட்டோமே. பிறகு கலைஞரை வந்து சட்டமன்ற கட்சி அலுவலகத்தை போய் இது கொடுத்தேன். இல்லையா தீர்மானங்கள் இத்தனை தீர்மானம் போட்டுக்கே, இதெல்லாம் புதுசு புதுசாக இருக்கேன்னு கலைஞரே சொன்னார். பிறகு பக்கத்தில் பேராசிரியர் இருந்தார், நாஞ்சிலாக இருந்தார், ஒவ்வொருத்தரும் ஒரு புத்தகம் கொடுத்தேன். கிட்டத்தட்ட ஐம்பது புத்தகம். அதுக்கு பிறகு தான் இந்த விஷயங்கள்லாம் வெளியே வருது. அதுக்கு முன்னாடி காவேரி பிரச்சனை, சமூக நீதி தான் பேசுவாங்க. இந்த தீர்மானங்கள்லாம் நான் உட்கார்ந்து கிட்டத்தட்ட நைட்டு போல் தூக்கம்லாம் எழுதுறோம். இந்த நேரத்தில் ஒன்று பதிவு பண்ணோம். ஸ்தாபன Congress தீர்மானம் எழுதுறது ஒரு மூணு செட் இருப்பாங்க. ஒன்று Thamizharuvimanian, நேதாஜி போன்ற ஆட்கள். இன்னொரு செட்டில் நானும் யார் நம்ம திருச்சிக்காரர், அவர் பேர் நல்ல அட்வொகேட்டு, இவங்கெல்லாம் சேர்ந்து Nedumaran தலைமை எழுதுவோம். அன்றைக்கி தீர்மானங்கள் எழுதுறது ஆதி காலத்தில் நாங்கள் தான் எழுதுவோம். அதனாலவே எனக்கு பயிற்சி ஆகிப்போச்சு. தீர்மானம் வாசகம் எழுதுறதுல தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்லேயே ஈவிகே சம்பத் மாதிரி யாரும் எழுத முடியாது. அப்படி எழுதுவார். சுருக்கமாக தீர்மானம் இருக்கும், இன்பிட்வீன் லைன்ஸ் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். தீர்மானத்தை எழுதுவதில் ஈவிகே சம்பத் தமிழில் வடிக்கிறதுல ஈவிகே சம்பத்துக்கு நிகராக யாரும் கிடையாது. அதே மாதிரி சம்பத்து ஒரு கடிதம் போட்டால் உடனே ரிப்ளை பண்ணுவார். சம்பத்துக்கு வந்து கடிதம் யார் எழுதினாலும், தெரிஞ்சவங்க தெரியாலோ, ஒரு சின்ன வயசு பையன் எழுதினாலும் கூட உடனே தம்பி நன்றாக படிக்கணும், வாழ்த்துக்கள், வெற்றி பெறுக அன்னு கடிதம் எழுதுவார். அந்த வாடிக்கை அவர்கிட்ட இருந்தது. இன்றைக்கன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற குறிப்புகள் சம்பத் எழுதி வச்சிருப்பார். யாரோட தொலைபேசியில் பேசணும், என்ன வேலை இருக்குது, யாருக்கு தபால் எழுதணும், யாரை சந்திக்கணும். பிறகு இந்த சைடில் காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் என்னென்னு ஒரு டாட் போட்டு வச்சுருப்பார். இதெல்லாம் அவர்கிட்ட நான் படிச்சுக்கிட்டேன். சம்பத்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் முதலமைச்சர் ஆயிருந்தால் நிலைமையே வேறு மாதிரி இருக்குங்க. என்ன செய்ய, ஆண்டாண்டு காலமாக அப்படித்தான் இருக்குது. இதை யாரும் மாற்ற முடியாது. தமிழ்நாட்டில் வந்து பாருங்க, மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையான மும்மொழி கொள்கையை படிக்கன்னு சொன்னான்னா இந்திய எதிர்ப்புங்கிறாங்க. எங்கள் புது புதிய கல்விக் கொள்கை அது இந்தியா முழுவதும் கொண்டு வந்துட்டாங்க. பிஎம் ஸ்ரீ திட்டம்னு ஒரு திட்டம். அந்த திட்டத்தில் ஏற்கனவே ரெண்டு தடவை நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டு பணம் வாங்கிட்டீங்க பிஎம் ஸ்ரீ திட்டம் Tamilnadu அரசாங்கம். இப்போ அந்த கதி கல்விக் கொள்கையில் மூணு க மூணு மொழிகள் படிக்கலாம். ஒன்று வந்து நீங்கள் தமிழ், ஆங்கிலம், மலையாளம், இல்லைன்னா தெலுங்கு, இல்லைன்னா வங்காளம், இல்லைன்னா ஹிந்தி, இல்லை ஃப்ரெஞ்சு, ஜெர்மனி, ஏதாவது ஒரு மொழி படிக்கலாம். இது இந்தி திணிப்பு கிடையாது. இப்படி திசை மாத்துறாங்களே மக்களை. நீங்கள் என்ன படிக்கணுமோ அந்த பேரண்ட்ஸ் கையில் விட்டுருங்க, அந்த பிள்ளைகளுடைய பேரண்ட்ஸ் கையில் விட்டுருங்க. இப்போ பாருங்க எவ்வளோ மிஸ்லீட் பண்ணுறாங்க. காவேரி பிரச்சனைக்கும் இவங்க தான் காரணம். ஒரு முடிவுக்கு வராமல் முல்லை பெரியாருக்கும் முடிவுக்கு வரான்னு இந்த ஐம்பது ஆண்டு ஆட்சிகள் தான் காரணம். நாங்கள் எங்கள் தீர்மானத்தை பார்த்தா தெரியும், அன்றைக்கி போட்ட தீர்மானங்கள் அது பைபிள். நான் ராமகிருஷ்ணன் எக்ஸ்பிரஸ் எடிட்டர் ராமகிருஷ்ணன், ராம்நாத் கோயங்கா உயிரோடு இருக்கிறார். இப்படியாக புரிதலும் அறிதலும் தெரியாத முட்டாள்கள் உட்கார்ந்துருக்க இலையில் நம்ம என்ன சொல்ல முடியும்? எம்எல்ஏக்களும் ஒரு இளவும் தெரியலை, எம்பிக்களுக்கும் ஒரு இளவும் தெரியலை, அமைச்சர்களுக்கும் ஒன்றும் தெரியலை. என்ன இது மும்மொழி கொள்கைன்னு சொ சொல்கிறாங்கன்னா புதிய கல்விக் கொள்கைன்னு இந்திய இங்கே திணிப்புக்கு இங்கே வேலை இருக்குது. அதுபோல் ரெண்டு தடவை நீ பணமும் வாங்கிட்டீங்க ஏற்றுக்கிட்டோம்னு சொல்லி பிஎம் ஸ்ரீ இப்போ இதுன்னு இப்போ வந்து நாங்கள் ஏற்றுக்கிட முடியாதே, இந்தி திணிக்கிறாங்க. இந்தி இங்கே திணிக்கிறதுக்கு என்ன இருக்குது? நீ வேணும்னா விரும்பிப்படி இந்திய. இப்படி தான் இன்றைக்கி திமுக புரிதல் இருக்குங்க, திமுக ஆட்சி ஆள்றாங்க. ஆனால் இவங்க நடத்துகிற இருபது பள்ளிக்கூடங்களில் ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. ஸ்டாலினுடைய மகள் சன்சைன் ஸ்கூல்னு இருக்கு, ஹிந்தி சொல்லித்தராங்க. முதல்ல சேரிட்டி பிகின்ஸ் ஃப்ரம் ஹோம் இல்லை.
முதல்ல உங்கள் பள்ளிக்கூடங்களை இந்தி நிப்ப சொல்லிதை நிப்பாட்டுங்க. இப்படித்தான் இவர்களோட புரிதல் இருக்குது. இந்த புரிதலில் தான் எங்களை மாதிரி ஆட்கள் அரசியலில் வெற்றி பெற முடியலைங்க. சிந்தனையோடு களப்பணியோடு தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் களப்பணி களப்பணியும் உண்டு, சிந்தனையும் உண்டு, Tamilnadu உடைய தொலைநோக்கு பார்வையும் உண்டு. இந்த மூணுமே இருந்தால் தான் தமிழ்நாட்டு அரசியல் தலைவராகவும் ஒரு ஸ்டேட்ஸ்மேனாகவும் வர முடியும். நானும் தொடர்ந்து பார்த்து கொண்டு தான் இருக்கேன். தமிழ்நாட்டு அரசியலில் அந்த ஒரு ஸ்டேட்ஸ்மேன்ஷிப்பும் சிந்தனையோடு இருந்தவங்க நீண்ட காலமாக முதல்வராக தமிழ்நாட்டில் இல்லை. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தமிழ் மொழியை கொண்டு வந்தார், தமிழ் பயிற்சி மொழி கொண்டு வந்தார், சமூக நீதி உத்தரவு அவர் தான் போட்டார் முத முதலாக. ஆலய பிரவேசம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக செய்தார், தமிழ் கலைக்களஞ்சியம் கொண்டு வந்தார், அணைகளை கட்டணம் திட்டமிட்டார். அவர் அவரால் இருக்க விடாமல் பண்ணாங்க. வெளியே போங்கடா போக்கத்த பசங்களாம் நான் வடலூர் வள்ளலார் மையத்துக்கு போயிட்டு தன் சொத்துக்களை விட்டு அங்கேயே இருந்தார் கடைசி வரைக்கும். அது பிறகு குமாரசாமி ராஜா வந்தார், ஒரிசா கவர்னராக இருந்தவர். அவர் கூட்டு வந்து உட்கார வச்சாங்க. எனக்கு வேண்டாம்னாரு, அவர் உட்கார வச்சாங்க. அவரும் அணைகளை பணம் ஒதுக்குனார். இவர் திட்டம் போட்டுட்டு போன அணைகளை அவரால் இருக்கவர். ராஜாஜி வந்தார். ராஜாஜி நேர்மையான அவர் இந்தியை எதிர்த்தார் கடைசி கட்டத்தில். அவர் என்ன குழுகப்பட்டருன்னாங்க. அதே குழுகப்பட்டோட திமுக கூட்டணி வச்சது அறுபத்தேழில். அப்படியான ஒரு இது. அதே மாதிரி அண்ணா ஒரு நேர்மையான முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தில், அவரால் நீண்ட காலம் இருக்க முடியலை. இதுதாங்க விதியே விதியை தமிழ் சாதியினாப்புல ஒரு நல்ல தலைவர்கள், ஒரு தொலைநோக்கு பார்வையோடு ஒரு திட்டங்கள், தமிழ்நாட்டு நலன், தமிழ்நாட்டு உரிமைகள், அதே மாதிரி நேர்மை, ஆட்சியில் நேர்மை, அதே மாதிரி களப்பணியும் அறிதலும் புரிதலும் எல்லாம் கலந்தாதான் ஒரு ராஜதந்திரியாக ஒரு தலைவராக விளங்க முடியும். அதுதான் திமுகவுக்கு இல்லையே. இது எதுக்கு சொல்ல வேணா, இந்த நிலையில் நாங்கள்லாம் இந்த கட்சியை ஆரம்பித்தோம் தமிழ்நாட்டு நலன் என்று. தொடர்ந்து கோலாரில் போய் முதல் கோ கோலார் தங்கச் சுரங்கம், அதுதான் முதல் போராட்டம். அங்கே உள்ள தமிழர்களை அடைத்து துவம்சம் பண்ணாங்க. நாங்கள் நேரடியாக போய் போராட்டம் பண்ணோம். அது பிறகு வேல் காணல சுப்பிரமணிய பிள்ளை திருச்செந்தூர் வேல் அந்த அந்த போராட்டம் எடுத்தோம். அடுத்த கட்டத்துக்கு அதை சொல்கிறேன், அடுத்த ரெண்டாவது போராட்டம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.